சக்திவேல் ஹாய்மா வாங்க. உனக்கு ஃபேக் ஐடி தான் கிரிஜா பாப்பா. ஹாய் அக்கா. ஹாய் பிரியாம்மா. காட்பாடி வந்தா காட்பாடியா நீங்கள் ப்ரோ? என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டி அழகுது. நான் இல்லை. இன்ஸ்டால் பயன்படுத்துகிறது எனக்கு அந்த அளவு தெரியுமா? அப்படியாப்பா, சரி சரிங்கப்பா. மெசேஜ் பண்ணியிருக்கப்பா உங்களுக்கு. ஹலோ மேடம் சொல்லுங்கள். ராஜ்புட் ஹரிஷ் சொல்லுங்கள் சார். உன்னுடைய ஆதரவு ஆளர்களை விட எனக்கு கம்மியாக தான் இருக்கிறது. அப்படியெல்லாம் இல்லைப்பா, வீவர்ஸ் நிறைய போகுது. என்ன காரணம்? ஏதாச்சும் செட்டிங் கிட்டிங் மாற்றிட்டீங்களோ? வாழ்த்துக்கள். ஆனால் சந்தோஷமாக இருந்துச்சு உங்களுக்கு வீவர்ஸ் போகிறத பார்த்தா ஹாப்பியாக இருந்துச்சுப்பா எனக்கு. அருண் அருண் ஹாய் வாங்க. என்னோடய ஃப்ரெண்டு பேர் அருண் தான், ஸ்கூல் மேட். அங்கே ரன்னு கிரிஜா பாப்பான்னு கேட்குறாங்க Gokul. Hello dear, how are you? I am fine கிரிமா. கிரிஜ் கிரிகயா கிரி. ஆமாம் கோகுல். ஓகே கிரிஜா பாப்பா, என்னுடைய சேனல் பெயரை உன்னுடைய பின்னில் வைக்கவும். அது எப்படிப்பா வைக்கிறது? ஏழுமலை சக்திவேல் வாங்க. சக்திவேல் ப்ரோ. அப் அபுபர் என்னாச்சு அபு? திடீர்னு ஹார்ட்டெல்லாம் அனுப்புறீங்க. ஐயோ தாங்கலையா? நீங்கள் ரொம்ப அழகா இல்லையா? Thank you bro, thank you. Katpadi bro thank you. உனக்கு எத்தனை டாலர் வந்து? அப்பா எனக்கு மானிட்டேஷனே கேன்சல் ஆகிடுச்சுப்பா. மகள் அதை பற்றி ஏதாச்சும் கேட்டியா? எனக்கு மானிட்டேஷனே கேன்சல் ஆயிடுச்சுப்பா. நான் தான் இன்னொருத்தரோட வீடியோ, இன்னொரு சேனலோட வீடியோ போட்டால் மானிட்டேஷன் கேன்சல் ஆகிடுன்னு சொன்னேன்ல. மானிட்டேஷன் வந்து ஐம்பத்தஞ்சு டாலர் வந்து மானிட்டேஷனே கேன்சல் ஆகிடுச்சுப்பா எனக்கு. ஆமாம் கூகுள் ராம் காலை வணக்கம். ஹாய் ஜெனிஃப் ஜஃபர் சக்தியா? ஜாஃபர் ஜாஃபர் சக்தி வாங்க வணக்கம். காலை வணக்கம். ஓகே கிரிஜா பாப்பா சொல்கிறேன் கோகுல். ஹலோ டியர், சாப்பிட்டீங்களா? அச்சோ என்னையா இது, எல்லாரும் டியர் கூப்பிட்றீங்க. என் வீட்டுக்காரர் இருக்காரையா, அப்படியெல்லாம் கூப்பிடாதீங்கப்பா. Hi Vino, I am Bangalore, I am Tamil Nadu. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Srikanth hi. Sri Lanka bus hi. Sri Lanka Sri Lanka தானே? ஸ்ரீலங்கன் பேர் தெரியல. பியூட்டிஃபுல். ஏன் நானா? ஐயோ ஹாய்க்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் தங்கம். தாரா நீங்கள் நல்லா இருக்கீங்க? காப்பி குடித்தீங்களா? காப்பி குடிச்சிட்டேன் ராம், நீங்கள் குடிச்சிங்களா? எங்கள் வை வரல, இல்லை வெயில் வரல. அம்மா லைவ் you Saravanan. நான் உங்களுக்கு அம்மாவா? என்ன ஒரு கொடுமையாக இருக்குது சரவணன். வேணுசாமி ஹாய் வாங்க வணக்கம். ஸ்ரீலங்கா வணக்கம். வணக்கம்.
தமிழ்நாட்டில் எங்கே இருக்கீங்க? திருவாரூர் மாவட்டம் டியர். நான் பேசாமல் சொல் சொல்கிறேன் டியர். என்ன சொல்லாதீங்க? ஹாய் சாமி ப்ரோ. இல்லை, என்னை பார்த்தா ஐநூறுக்கும் ஆயிரக்கும் போகிற மாதிரி நினச்சிட்டியா? மயிரை செருப்பால் அடிப்பேன். உங்கள் ஊர் என்ன? பேர் என்ன? என்ன? என்னோட ஊர் திருவாரூர் மாவட்டம். என் பெயர் அனிதா. டுமாரோ இந்திய சுவாமி ஃபைனல் கிரிஜா பாப்பா. ஐயோ, I like you face, thank you. அது ரொம்ப எளிது. என்னுடைய இந்த குளிச்சல் பாபு என் மேலே உன் விரலை வைக்கவும். விரலை வைத்த பின் மேலே சொல்லும்போது பின் அப்படி என்று குறிப்பிட்டு இருக்குது. அதில் கை வைத்தால் என்னுடைய சேனல் பின்னாகிவிடும். ஓ அதுவா? அது தெரியும்ப்பா, தெரியும்ப்பா. சரி, பின் பண்ணுறப்பா. வேணு சாமி hi. Okay bye sis, bye Girija பாப்பா சொல்கிறாங்க. கோகுல் மானிட்டேஷன் கேன்சல் ஆகுதா? என்ன தவறு செய்தாய்? அப்பா, ஒரு வயசான தாத்தாவோட வீடியோ போட்டு விட்டேன் வாட்ஸ்அப்பில். என்னோட ஒன்று எனக்கு தெரிஞ்சவங்க அனுப்பி விட்டாங்க, அது போட்டு விட்டேன். அதனால ரீகண்டக்ட் வந்துடுச்சு. வேறோட சே வேறோட சேனல் இருந்தோ வேறோட இதில் இருந்தோ எடுத்து நம்ம போட்டால் மானிட்டேஷன் கேன்சல் ஆகிடும்ப்பா. ஹாய் கபி, வாங்க வணக்கம். Google home, what what is your name and what's your native place? Thiruvarur மாவட்டம். என் பெயர் அனிதா ராமனுஜோம். Hi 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 hi. Venu Venu Rava சாமியோ என்னன்னு தெரியல. பாய் கோகுல். என்னம்மா சொல்கிற? என் இதயமே வெடிச்சிடும் போல இருக்கு. ஆமாப்பா, என் உழைப்பு, என்னோட ரீசார்ஜ், நான் பட்ட கஷ்டம் எல்லாமே வீணாக போயிடுச்சுப்பா. பத்து நாள் ஆகுது மானிட்டேஷன் கேன்சல் ஆகி. செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் எனக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே தான் ரீ அப்ளை பண்ணலாமா? ஐம்பத்தஞ்சு டாலருப்பா, சுத்தமாக போயிடுச்சு. சுக்குநூறாக உடஞ்சி போயிட்டேன்ப்பா போன வாரமெல்லாம். ஹாய் தோனி கண் தோனி கண்ணன் வாங்க வணக்கம். டே போடா லூசு. ரவிச்சந்திரன் ஹாய். உனக்கு அக்கௌண்ட் புக் எல்லாம் அவர்கள் கேட்ட எல்லாமே கேட்டு எல்லாமே சரி பண்ணியாச்சுப்பா. கடைசியில் போயிடுச்சுப்பா.